முழு மதுவிலக்கை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதே நாளில் தமிழ்நாடு முழுக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை முதல்வர் பதவி விலக வேண்டும், அவ்வளவுதான். முதல்வர் பதவி விலகிவிட்டால் மது விற்பனையோ அல்லது சாராய சாவுகளோ நடக்காது என்று மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை முழு மதுவிலக்கு. இந்த கோரிக்கை மக்களுக்கான கோரிக்கை. அவர் வைக்கக்கூடிய கோரிக்கை அரசியலுக்கான கோரிக்கை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையிலிருந்து வெளியே வந்தவுடன் சொன்னார், விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொன்னார். விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலிருந்து வெளியே வந்துவிட்டால் மதுவிலக்கு நிறைவேறிவிடும் அல்லது சாராய சாவுகள் நடக்காது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவாதம் செய்ய முடியுமா? எல்லாமே ஏமாற்று வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் நம்முடைய ஆளுநர் அவர்களை சந்திக்கிறார். சந்தித்து விட்டு இந்த கள்ளச்சாராயம் தொடர்பான சாவுகள் குறித்து சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று அவர் கோருகிறார். தோழர்களே, ரெண்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிபிஐ ஒரு மாநில அரசில் விசாரணை செய்ய வேண்டும், மாநில அரசிலே தலையிட வேண்டும், அங்கு மாநிலத்தில் ஏதாவது ஒரு விசாரணை தொடங்க வேண்டும் என்றால் மாநில அரசினுடைய முன் அனுமதி பெற வேண்டும் என்கின்ற அரசாணை இருக்கின்றது. இதை கூட தெரியாமல் ஒரு காவல்துறை அதிகாரியாக இருக்கக்கூடிய அண்ணாமலை இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றார். இதே கோரிக்கையை முன்வைத்து ஆளுநரிடம் அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார், அவரும் வாங்குகிறார். ஆளுநரும் ஒரு அறவேக்காடா இருக்கிறார், நம்முடைய அண்ணாமலை ஒரு அறவேக்காடா இருக்கிறார். அரசாணை என்ன என்பது கூட தெரியாமல் அறவேக்காடுத்தனமாக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்கிறார். நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை முழு மதுவிலக்கு என்கின்ற கோரிக்கை அண்ணாமலையோ அல்லது பாஜகவோ அதிமுக வைக்க முடியுமா? இந்தியா முழுக்க எங்களுடைய கோரிக்கை முழு மதுவிலக்கு தான். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுக்க எங்களுடைய கோரிக்கை முழு மதுவிலக்கு. இந்த கோரிக்கை ஏதோ புதிதாக நாங்கள் வைக்கவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சசி பெருமாள் அவர்கள் இறந்த பிறகு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க மாவட்டம் முழுக்க முழு மதுவிலக்கை கோரி நடைபயணத்தை தொடங்க தொடங்கி வைத்தார்கள். பரப்புரை இயக்கத்தை தொடங்கினார்கள். எல்லாரும் கருப்பு சட்டை போட்டு கருப்பு சட்டையில வந்து முழு மதுவிலக்கை வலியுறுத்தி பேச்சு போட்டு நாங்கள் சுற்றினோம். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் அவருடைய பிறந்த நாளில் தொடங்கி அக்டோபர் ரெண்டு காந்தியார் அவர்களுடைய பிறந்த நாள் வரை அந்த போராட்டத்தை முன்னெடுத்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இது ஏதோ புதுசாக இன்ஸ்டன்ட் தலைவர்கள் வருகிறார்கள், இப்பொழுது வருகின்ற தலைவர்கள் போலல்ல. எங்களுடைய கோரிக்கை என்பது, எங்களுடைய நிலைப்பாடு என்பது, விடுதலை சிறுத்தைகளுடைய நிலைப்பாடு என்பது முழு மதுவிலக்கு. இதற்காக நாங்கள் எந்த விதமான போராட்டத்தை முன்னெடுக்க தயாராக இருக்கிறோம் என்றுதான் நம்முடைய தலைவர் அவர்கள் தங்களுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அங்கீகாரம் பெற்ற பிறகு இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம்.
அவசர அவசரமாக நாடாளுமன்றத்திலே தலைவர் அவர்கள் இன்றைக்கு கையெழுத்து போட்டு நேற்றைக்கு இரவு போகிறார், இன்றைக்கு பகலில் வருகிறார், மீண்டும் அவர் காலையில் போக வேண்டும். அதே போல கள்ளக்குறிச்சியிலே மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடு வீடாக ஏதோ வந்தாங்க. எடப்பாடியார் போனாரு, அவசர அவசரமாக போனாரு, ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினாரு, சந்திச்சுட்டு நேரா இங்கே வந்து முதல்வர் ரிசைன் பண்ணுன்னு சொன்னார். ஆனால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் வீடு வீடாக வீடு வீடாக பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் சென்று, அது காட்டு நாயக்கர் தெருவா இருக்கலாம், அது அந்த பகுதியில் இருக்கிற தலித் தொகுதி தெருவா இருக்கலாம், எந்த பகுதியாக இருந்தாலும் அத்தனை பேரையும் சந்தித்து ஒவ்வொருவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் நிதியை கொடுத்து அவர்களுக்கு ஆற்றுப்படுத்தி தேற்றுப்படுத்தி நம்மிடையே வந்திருக்கின்ற மகத்தான தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். இது வெறும் சாதாரணம் இல்லை. இன்றைக்கு நாம் இந்த மக்களுக்காக போராடுகிறோம் என்றால் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். மக்களுக்காகத்தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. மக்கள் சாராயத்தை குடித்து அவர்கள் சாவதற்காக ஒரு அரசாங்கம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவேதான் இந்த கோரிக்கையை தொடர்ச்சியாக முன்வைக்கின்றோம். ஆகவே தமிழ்நாடு அரசு உடனடியாக முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துகின்ற செயல் திட்டத்தை முன்வைக்க வேண்டும். படிப்படியாக குறைப்போம் என்று இரண்டாயிரத்தி பதினாறு அவருடைய தேர்தல் அறிக்கையிலே, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறது. ஆகவே அந்த தேர்தல் அறிக்கையின் வாயிலாக படிப்படியாக குறைக்க வேண்டும். இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு முழு மதுவிலக்கை இந்தியா முழுக்க அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதற்காக தொடர்ச்சியாக களமாடுவோம் களமாடுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கள்ளக்குறிச்சியில் நச்சு சாராயம் அருந்தி மாண்டு போன அனைவருக்கும் நம்முடைய இரங்கலை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கு இழப்பீடு வழங்க வேண்டும், போதுமான வாழ்வாதார நிலைகளை எல்லாம் உறுதி செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை எல்லாம் முன்வைத்து பல்வேறு அரசியல் இயக்கங்கள், அரசியல் அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை, தங்களுடைய பதிவுகளை எல்லாம் செய்து வரக்கூடிய வேளையில் மரக்காணம், மரக்காணத்தை தொடர்ந்து இன்றைக்கு கள்ளக்குறிச்சி இது ஒரு தொடர்கதை ஆகிவிடக்கூடாது என்கின்ற அதே நேரத்தில் தமிழ் சமூகத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, இந்திய சமூகத்தையே பாதுகாப்பது விடுதலை சிறுத்தைகளின் கடமை, இன்னும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய கடமை என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து இன்றைக்கு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். முழுமையான மதுவிலக்கு என்கின்ற இந்த கோரிக்கையை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்ற இதே வேளையில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் எல்லாம் இது சாத்தியமா, இது நடைமுறைப்படுத்த முடியுமா, பூரண மதுவிலக்கு என்பதை எப்படி சாத்தியமாக்குவது என்கின்ற கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே பதில், இதை முன்வைப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்.
ஒரு நிலைப்பாட்டை அல்லது ஒரு செயலை முன்னெடுப்பது என்கின்ற அந்த முடிவை நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் எடுக்கிறார் என்று சொன்னால் அதனுடைய நிறைவான நிலை என்பது அந்த நிலைப்பாடு வெற்றி அடைகிறது அல்லது அது நிறைவேற்றப்பட்டது என்பதைத்தான் சரித்திரம் இதுவரை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. இந்த இயக்கத்தை ஆரம்பித்து தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற பொழுது இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் மக்கள் பிரதிநிதிகளாக வருவார்களா, தேர்ந்தெடுக்கப்படுவார்களா என்கின்ற நிலையெல்லாம் இருந்தது. எவ்வளவு பேர் எத்தனையோ விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்தார்கள். அதிலும் குறிப்பாக இது ஒரு ஜனநாயக இயக்கம், அனைவருக்குமான இயக்கம் என்கின்ற நிலையிலே இந்த இயக்கத்தில் சார்பில் தலித் அல்லாதவர்கள் போட்டியிடக்கூடிய பொது தொகுதிகளிலே போட்டியிட முடியுமா, போட்டியிடுவதற்கு இவர்களுக்கு வேட்பாளர்கள் கிடைப்பார்களா என்கின்ற கேள்வியை முன்வைத்தார்கள். வேட்பாளர்கள் கிடைத்தாலும் மக்கள் இவர்களுக்கு வாக்களிப்பார்களா என்கின்ற கேள்விகளை முன்வைக்கப்பட்டது. வாக்களித்தாலும் வெற்றி பெற முடியுமா என்கின்ற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த தளத்தில் அனைவரையும் ஒன்று சேர்த்து ஒரு ஜனநாயக இயக்கத்தை கட்டியமைப்பது என்கின்ற முயற்சியில் தன்னுடைய தெளிவான பார்வையில் தலைவர் எழுச்சி தமிழர் முன்வைத்த நகர்வுகள் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு பொது தொகுதியிலே நின்று இரண்டு பொது தொகுதியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது என்கின்ற நிலையை அடைந்திருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியுமா என்றார்கள், நாடாளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். இந்த கட்சி அங்கீகாரம் பெறுமா, அங்கீகாரம் பெற முடியுமா என்றெல்லாம் கேள்விகளை முன்வைத்தார்கள். அங்கீகாரம் பெறுவதற்கு வெறும் எட்டு சதவீதம் பெற வேண்டும் என்கின்ற நிலையிலே இந்த கட்சியை நடத்த வேண்டும் என்கின்ற முடிவை தலைவர் எழுச்சி தமிழர் எடுத்திருந்தார் என்று சொன்னால் இரண்டு தேர்தல் அல்லது மூன்று தேர்தலில் அந்த எட்டு சதவீத வாக்குகளை அவர் மிக எளிதாக பெற்றிருப்பார். ஆனால் அவருடைய நோக்கம் அதுவல்ல. இந்த கட்சியை அங்கீகாரம் பெறுவது என்பது மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பாதுகாப்பு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று சொன்னால் சம நேரத்தில் அரசியல் அதிகாரமும் வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே தான் தன்னுடைய பாதையை வகுத்துக் கொண்டு இன்றைக்கு அரசியல் நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறார். நீட்டை பற்றி தோழர் ஷானவாஸ் அவர்கள் மிக அழகாக தெரிவித்தார். ஆனால் உங்களுடைய நினைவுகளை திருப்ப வேண்டுகிறேன். நீட்டை எதிர்த்து போராட்டம் நடந்த பொழுது நீட்டை பற்றி பேசியவர்களெல்லாம் தமிழகத்திலே நீட்டை பற்றி பேசினார்கள். ஒரே ஒரு குரல் மட்டும்தான், நீட் தமிழகத்திலே மட்டுமல்ல இந்தியாவிலேயே நீட் இருக்கக்கூடாது என்று முழங்கிய முதல் தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர். அவருக்கு இருந்த ஒரு தெளிவான பார்வை. இப்படி ஒவ்வொரு நகர்வையும் அவர் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவை அனைத்தும் வெற்றிதான் அல்லது அது நிறைவடைந்திருக்கிறது என்பதுதான் வரலாறு சொல்கிறது. இரண்டு இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் வீழ்த்த முடியும், பாரதிய ஜனதா கட்சி அல்லது பலகீனப்படுத்த முடியும், அவருடைய அதிகாரத்தை பிடுங்க முடியும் என்று யாராவது சிந்தித்தார்கள் அல்லது சொன்னார்கள் என்று சொன்னால் அது முடியுமா நடக்குமா என்றெல்லாம் கேள்வியை எழுப்பினார்கள். இன்றைக்கு மிக அதிகமான இடங்களில் அல்லது மிகப்பெரிய அளவிலே இந்தியா கூட்டணியை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் இந்த இந்தியா கூட்டணி என்கின்ற ஒரு வடிவம், இதற்கான ஒரு கருத்தாக்கம், இப்படிப்பட்ட ஒரு செயல் திட்டம், இது நடைமுறைப்படுத்த முடியுமா என்கின்ற எண்ணம் யாருக்கும் எழுவதற்கு முன்னால் முதன் முதலில் உதித்தது நம்முடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய சிந்தனையிலே தான். நம்முடைய விருது வழங்கும் விழாவிலே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொண்ட அந்த விழாவிலே இன்றைக்கு சித்தராமையா அவர்களை அழைத்து வந்து அவருக்கு விருது வழங்கிய அந்த நிகழ்ச்சியிலேயே அதற்கான விதையை ஊன்றி, இன்னும் சொல்ல போனால் அதற்கு முன்பாகவே அதை இன்றைக்கு சாத்தியப்படுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தெளிவான பார்வையோடு தெளிவான சிந்தனையோடு தான் இன்றைக்கு முழுமையான மதுவிலக்கு என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல் இயக்கங்கள் வந்திருக்கிறது, எத்தனையோ அரசியல் தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். மாறுபட்ட கருத்தியல்கள், மாறுபட்ட சிந்தனைகள் எல்லாம் கொண்டவர்கள் எல்லாம் அரசியல் தளத்திலே இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய சோதனை இந்தியாவிலே அல்ல, உலகத்திலேயே எங்கேயும் இருக்க முடியாத ஒருவன், தரம் தாழ்ந்த ஒரு அரசியல்வாதியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை இருந்து கொண்டிருக்கிறார். தலைவருடைய லெப்ட்ல யார் இருக்காங்க, ரைட்ல யார் இருக்காங்க? தலைவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொது வெளிச்சத்தில் வெளிப்படையாக அவர் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று தெரிகிற நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு தலைவர். தலைவர் பக்கத்திலே யார் இருக்கிறார் என்று கேட்கிற அண்ணாமலையை கேட்கிறேன், நீ எப்பொழுது எங்கே இருக்கிறாய் என்பதை பார்ப்பதற்கே உனக்கு வீடியோ கேமரா வச்சுட்டு தெரியறதே வேலையா இருக்கு. உன்னை போன்று இருட்டிலே வாழ்பவர்களுக்கு வெளிச்சத்திலே வாழக்கூடிய தலைவரின் அருமை புரியாது. தலைவரை விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் இல்லாத ஒருவன் ஹத்ராஸிலே நடந்த சம்பவத்தை பற்றி பேசுகிறான். அதை கள்ளக்குறிச்சி சம்பவத்தோடு பேசுகின்ற பொழுது கள்ளக்குறிச்சிக்கு என்ன செய்தார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்னும் சொல்ல போனால் தலைவர் எழுச்சி தமிழர் என்று கேட்கிறார். தலைவர் எழுச்சி தமிழர் எந்த சூழலிலும் எந்த நிலையிலும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளுக்காக, கருத்துகளுக்காக எந்த நிலையிலும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் செயல்படுகிற ஒரு தலைவர் என்பதற்கான ஒரு நிலை எடுத்துக்காட்டு தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதற்காக, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதற்காக இந்த பிரச்சனையில் முழு மதுவிலக்கு வேண்டும் என்கின்ற ஒரு முழக்கத்தை முன்வைப்பது அரசுக்கு எதிரான முழக்கம் என்கின்ற நிலையிலே சிலர் திரித்துவிட முனைகின்ற சூழலிலே கூட இதை நாம் முன்னெடுக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு கருத்தியல் முக்கியம், நம்முடைய கொள்கை நிலைப்பாடு முக்கியம் என்கின்ற அளவுதான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். வரலாறு எத்தனையோ வெற்றிகளை தலைவர் எழுச்சி தமிழருக்கு மகுடமாக சூட்டி இருக்கிறது. இன்றைக்கு நாளைக்கு நாடாளுமன்றத்திலே அங்கீகரிக்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவராக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பதவியேற்றுக் கொள்ளப் போகிறார். ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க அந்த நிகழ்வுக்கு முன்னால், இன்னும் சொல்ல போனால் அங்கீகாரம் பெற்ற பிறகு முதன் முதலில் மக்களுக்காக தொடுக்கப்படுகின்ற ஒரு போராட்டமாக இன்றைக்கு இந்த போராட்டம் தொடங்கி இருக்கிறோம். இதிலே நிச்சயம் வெற்றி பெறுவோம். தலைவர் எழுச்சி தமிழர் எடுக்கின்ற முன்னெடுப்புகள் அத்தனையும் வெற்றி என்பது போல பூரண மதுவிலக்கு என்பதை சாத்தியமாக்குவோம், சாத்தியமாக்குவோம். நன்றி, வணக்கம்.